ஆஸ்திரேலியாவின் குயின்டாலப் அப்படின்ற கடற்கரை சுற்றுலாத்தலம் இருக்கு. இங்க ஆஸ்டிப் ஆப்பிள்பி அப்படின்ற பதிமூன்று வயது சிறுவன் தன்னோட தாய் மற்றும் தம்பி தங்கையோட துடுப்பு படகுல கடலுக்கு போயிருக்கிறாங்க. அப்போ எதிர்பாராத விதமாக வீசிய பலத்த காற்றால அவங்களோட படகு கட்டுப்பாட்டை இழந்து நடுக்கடலுக்குள்ள இழுத்து செல்லப்பட்டது. அப்போ சிறுவன் ஆஸ்டின் சற்றும் பயப்படாம ராட்சத அலைகளுக்கு இடையே சுறாக்கள் உள்ள பகுதியில சுமார் நான்கு மணி நேரம் இடைவிடாம நீந்தி கரையை அடைந்திருக்கிறார். உடல் சோர்ந்து மயங்கும் நிலையில கூட அங்கிருந்தவர்களிடம் தன்னோட குடும்பத்தினர் நடுக்கடல்ல தத்தளிப்பதாக தெரிவித்தான். உடனடியாக விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் ஹெலிகாப்டர் மூலம் தேடுதல் வேட்டை நடத்தி நடுக்கடல்ல தத்தளித்துக் கொண்டிருந்த அவனோட தாய் மற்றும் குழந்தைகளை பத்திரமாக மீட்டிருக்கிறாங்க. தன்னோட உயிரை பணயம் வைத்து குடும்பத்தை மீட்ட இந்த சிறுவனை உலகம் முழுவதும் அதிசய பிறவி அப்படின்னு சொல்லி பாராட்டி வராங்க.